ஏவல் கந்திஷ்டி பாதிப்பு ஒரே மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அதாவது ஏவல் வந்து வேற, செய்வினை வேற, கந்திஷ்டி வேற. இப்போ ஏவல்னா என்னன்னா, அதாவது இறந்த ஆத்மாக்கள் இருக்குல்ல, அதாவது சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாங்கல்ல, அவங்கள தான் ஏவி விட்டு ஏவலாக அமுச்சு இந்த குடும்பத்தை நாசம் பண்ணு, இந்த குடும்பத்தை ஒரு ஒருத்தரையாக வந்து சாகடிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சூசைட் பண்ணுறவங்கள தான் வந்து ஏவி விட்டுறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சூசைடுன்ற ஒரு விஷயத்தை யாரும் கையெடுக்கக்கூடாது. அதாவது நமக்கு என்னதான் பிரச்சனைன்னு இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கான தீர்வு காணுமே தவிர்த்து நம்ம சூசைட் பண்ணிட்டு இதோட நமக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம சூசைட் பண்ணுறோம். பட் ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஏவல் செஞ்சு அனுப்பிச்சி விடுறதுக்கான ஒரு கருவியாக வந்து உங்கள் ஆத்மாவை பயன்படுத்துகிறாங்க நிறைய மந்திரவாதிகள் எல்லாமே. ஸோ அதனால் நீங்கள் என்னென்னா யாருமே வந்து ஏன்னா சூசைட் பண்ணுறவங்களை மட்டும்தான் ஏவி விட்டு இந்த ஏவல்ன்ற ஒரு விஷயத்தை கையாண்டு அவங்கள ஏவி விட்டு அந்த குடும்பத்தை அழிக்க சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு பயன்படணுமா, இல்லை நீங்கள் உயிரோடு இருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயன்பட்டு நீங்கள் ஜெயிச்சு காட்டணுமான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் சூசைட் இப்போ எப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சூசைட் நிறைய நடந்துட்டுருக்கு. அதுக்காக தான் நான் இந்த பதிவே உங்களுக்கு சொல்கிறேன். யாருமே வந்து சூசைடுன்ற விஷயத்தை கையாளாதீங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இருந்து நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம், அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை நீங்களே வளர்த்துக்கோங்க. அப்படி வளர்க்காம நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மந்திரவாதி கையில் பிடிபட்டு செய்வினைக்கு பயன்பட்டு உங்கள் ஆத்மாவை கெட்ட ஆத்மாவாக நீங்களே மாற்றிடாதீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஏவல்ன்றது பார்த்தீங்கன்னா ஏவல்னா என்னன்னா அந்த மாதிரி கெட்ட ஆத்மாக்களை ஏவி விடுறது தான். அதாவது சூசைட் பண்ணிட்டு இறந்தவங்களை, ஏன்னா அவங்களுடைய அந்த ஆயுசு முடியாமல் இறந்துடுறதுனால அவங்களுக்கு அந்த உக்கிரம் அதிகமாக இருக்குன்றதுனால தான் அந்த மாதிரி வந்து ஒரு செய்வினை செய்யறதுக்கு அந்த ஆத்மாக்களை ஏவி விடுறாங்க. அதே மாதிரி கந்திஷ்டி அப்படின்னு சொன்னீங்கன்னா கந்திஷ்டி என்னன்றது வந்து ஒருத்தவங்களை நம்ம பார்க்கும்போது ஏய் இவங்க அழகா இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்றது வந்து கந்திஷ்டி. திருஷ்டின்றது ಒಂದು விஷயம். அது வந்து நீங்கள் நார்மலாகவே ஒரு உப்பு வலிச்சு தூ சுற்றி போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பூசணிக்காய் சுற்றி போட்டு உடைச்சாலும் சரி, அது விலகிடும். ஆனால் செய்வினைன்றது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருடைய காலடி மண், தலைமுடி, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி விஷயங்களை வச்சு செய்கிறாங்க. இப்போல்லாம் வந்து யாருக்குமே சில பேருக்குன்னா பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் அந்த காலத்தில் ஃபோட்டோஸ் கிடைக்காது. இப்போ ஒன்றுமே இல்லை, எல்லாரும் டிபியில் வச்சிடுறாங்க. ஸோ டிபியில் வைக்கிற ஃபோட்டோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா செய்வினை செய்யறதுக்கு ஈஸியாகவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போது டிபியில் வச்ச ஃபோட்டோஸை எடுத்து அவங்க பிரிண்ட்டு போட்டு அதை கொடுத்தும் செய்வினைன்ற ஒரு விஷயம் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் செய்வினைன்றது பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த மாதிரி செய்வினை செய்யும் போது அவங்கள அழிக்கிறதுக்காக செய்கிறாங்க. ஸோ அழிக்கிறதுக்காக செய்யும் போது அதுக்கேற்ற பரிகாரங்கள் பண்ணி ஹோமம் வளர்த்து அந்த செய்வினையை எடுக்கும் போது தான் கம்பல்சரி அந்த செய்வினை போகும். ஆனால் திருஷ்டின்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமையில கந்திஷ்டி வைக்கிறோம். அந்த கண்ணுக்கு ஒரு பவர் அதிகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வந்து யாரை பார்த்தாலும் கண்ணு வச்சோம்னா அந்த அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. ஸோ அதுதான் கந்திஷ்டி. மகாபாரதத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த குந்தி வந்து கண்ணை கட்டிட்டு இருப்பாங்க. இவன் அவங்க பையனை பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பவர் அந்த அவங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து அந்த பவர் இருக்குது, கண்ணில் பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் தூங்கி எழுந்தோடனே நம்ம கையே பார்க்கும்போது அந்த பவர் வந்து நம்ம கை உள்ளவே போகும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து க தூங்கி எழுந்தோடனே நம்ம கையே பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் இப்போ யாரோ உங்கள் வீட்டில் உங்களுக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்ததுன்னா, இந்த என்னை வந்து நீங்கள் பாருங்கள். என்னை வந்து பார்க்கும்போது என் மேலே க நாகமாவும் காளியம்மாவும் வராங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களை உட்கார வச்சு நாலு பக்கம் குடுவை வச்சு கட்டு போட்டு நடுவில் சக்கரை வரைஞ்சி சக்கரத்துக்குள்ளே தான் உங்களை உட்கார வைப்போம். உட்கார வச்சு தான் அந்த பொம்மைலாம் செஞ்சு வச்சு சில வேருங்க, அதாவது மூலிகை வேருங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நாங்கள் கொல்லிமலை செஞ்சி மலையிலேருந்து வர வைக்கிற வேருங்க. அந்த வேருங்கள்லாம் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வேருங்கள். ஸோ இந்த வேருங்கள்லாம் வந்து நாங்கள் வர வச்சு அதை வந்து நாங்கள் போட்டு எரித்து தான் நாங்கள் வந்து எல்லா விஷயமும் பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது எப்படியாப்பட்ட செய்வினை இருந்தாலும் அது யார் செஞ்சுருந்தாலும் அது வந்து உங்களை விட்டு விலகும், கம்பல்சரி விலகிடும். அதுக்கடுத்து திரும்பவும் அவங்க உங்களுக்கு செஞ்சாலும் வராத அளவுக்கு தான் நாகத்தம்மாவும் காளியம்மாவும் கட்டு போட்டு அனுப்புவாங்க. ஸோ அதனால் திரும்ப திரும்ப உங்களுக்கு அந்த ஏன்னா நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் எவ்வளோ இடம் போயிட்டோம், எங்கே எடுத்தாலும் திரும்ப திரும்ப வந்துட்டு தான் இருக்குது, எங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனே கிடைக்கல, நாங்கள் வெளியவே வர முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கதறிட்டு இருக்கீங்க, கேட்குதீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, கம்பல்சரி நீங்கள் இங்கே வாங்க, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை இங்கே நாகமாவும் காளியம்மாவும் சேர்ந்து கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க. ஸோ எந்த செய்வினையாக இருந்தாலும், எப்படியாப்பட்ட செய்வினையாக இருந்தாலும், எவ்வளோ உடம்பு முடியாமல் வந்தாலும் நாகத்தம்மாவும் காளியம்மாவும் சேர்ந்து கண்டிப்பாக விலக்கி வைப்பாங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.